நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவின் திருப்பெயரால் ஆரம்பிக்கின்றேன். பெரும் மதிப்பிற்குரிய கண்ணியத்திற்குரிய குறிப்பாக இந்த பள்ளிவாசல் இமாம் அவர்களே, இன்னும் இந்த பள்ளிவாசல் நிர்வாகிகள், முத்தவல்லி, செக்ரட்டரி, ஜமாத்தார்கள், இன்னும் வெளியூர் ஜமாத்தார்கள், இன்னும் குறிப்பாக வந்திருக்கின்ற உலமா பெருமக்கள், சிறப்புக்குரிய உலமா பெருமக்கள் அவர்களே, நீண்ட காலத்திற்கு பிறகு இந்த பள்ளிவாசலை புதுப்பிப்பதை போன்று, புதிய பள்ளிவாசலை போன்று தயார் செய்ய வேண்டும் என்று அதற்காக வேண்டி பலரும் பெரும் முயற்சிகளையும் பெரும் பொருளாதாரத்தையும் வழங்கி மிக சிறப்பாக செயலாற்றி இந்த பள்ளியை புதுப்பித்து பார்ப்பதற்கு மிக ரம்மியமாக, அருமையாக, சிறப்பாக தொழுவதற்கும் ஒரு அமைதியான இடமாக இருக்கக்கூடிய இந்த இடத்திற்கு பொருளாதாரம் மற்ற உழைப்பு செய்த அனைவர்களுக்கும் அல்லாஹ் இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் பெரிய பாக்கியங்களையும் நன்மைகளையும் அவருடைய குடும்பத்தார்கள், அவர்கள் உற்றார் உறவினர்கள் எல்லோரும் உடல் ஆரோக்கியத்தோடும் ஈமானோடும் பரக்கத்தோடும் வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். அல்லாஹின் நல்லடியார்களே, இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா தனது அருள்மறையாம் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கின்றான், வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ. நீங்கள் அனைவரும் அல்லாஹுடைய கயிற்றை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹுடைய கயிறு என்று சொல்லக்கூடிய அந்த கயிறு இருக்குது, நம்மிடத்தில் இருக்கக்கூட ஒற்றுமை, வேற்றுமை இருக்கக்கூடாது, ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்பதுதான் அதில் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
நம்முடைய சொந்த கருத்துக்கள், நம்முடைய சொந்த பணம், காசுகள், அதிகாரங்கள் எத்தனையோ உயர்ந்திருந்தாலும் தாழ்ந்திருந்தாலும் நாம் வாழக்கூடிய காலத்திலே நம் சமுதாயம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், ஒன்றுபட்டு வாழ வேண்டும். அதுதான் இதில் முக்கியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. நல்லா கவனிக்க வேண்டும். ஒரு விஷயத்தை நான் சொல்லுகின்றேன். நான் எருமப்பட்டி பள்ளிவாசல் இமாமாக இருக்குகின்றேன். அப்பொழுது இந்த பள்ளிவாசலுக்கு அடிக்கல் நாட்டுகின்றார்கள். இந்த பள்ளிவாசலுக்கு அடிக்கல் நாட்டுகின்றார்கள். வெல்டர் வஹாப் என்று சொல்லக்கூடிய மர்ஹூம் வெல்டர் வஹாப் என்று சொல்லக்கூடிய அவர் இதை கட்டுவதற்கு பொறுப்பேற்றிருக்கின்றார். மற்ற மக்களும் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்றார்கள். அவர் வந்து சொன்னார், ஹதரத், நீங்கள் நீண்ட காலம் எருமப்பட்டி ஜும்மா பள்ளிவாசலில் இமாமா இருக்கின்றீர்கள், இந்த அடிக்கல் நாட்டு விழாவிலே நீங்கள் வந்திருக்கின்றீர்கள், கொஞ்ச நேரம் செய்யுங்கள், பயான் செய்யுங்கள், கொஞ்ச நேரம் ஏதாவது சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது நான் எதையுமே அதற்காக வேண்டி தயார் செய்து கொண்டு வரவில்லை. ஒரு இடத்துக்கு பயான் செய்ய போகிறதுனா முன்கூட்டியே இப்படி பேசலாம், அப்படி பேசலாம், இன்னும் ஆயத்து, இன்னும் ஹதீஸு, அது இதெல்லாம் ஒரு தயார் பண்ணிட்டா பேசுகிறதுக்கு ஈஸியாக இருக்குது. அது மாதிரி எதுவுமே நான் எதுவுமே தயார் செய்யலை. திடீர்னு அவர் சொன்ன உடனே எத்தனையோ உலமாக்கள் இருந்தார்கள், இருந்தாலும் என்னை கூப்பிட்டு சொல்கிறார். அப்படி எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஹஜ்ரத் பெரிய பெரிய உலமாக்கள்லாம் இருக்காங்க, நம்மளை கூப்பிட்டு சொல்ல சொல்றீங்க. இல்லைங்க, நீங்கள் கொஞ்சம் நேரம் பேசுங்க. ஒரு வற்புறுத்தி சொன்ன உடனே ஒன்றும் மீற முடியவில்லை. அப்பொழுது என் மனதிலே தோன்றியது, முதல் முதலாக தோன்றியது, இந்த பள்ளிவாசல் கட்டி முடிக்கின்ற வரைக்கும் அஸ்திவாரம் தோண்டி அதற்கான ஏற்பாடுகள் செய்கின்று இது முட்டி முடிக்கிற வரைக்கும் அனைத்து மக்களும் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இது சரியாக செய்ய முடியும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்தில் இருந்தால் கண்டிப்பாக வேலையாகாது. அப்போ நான் என்ன சொன்னேன், முதல் முதலாக மக்கத்து காபிர்கள் வந்து அந்த கஅபத்துல்லா ஆலயம் வந்து இடிஞ்சு எல்லாம் செவரெல்லாம் வெடித்து எல்லாம் சிதிலஞ்சு போயிடுச்சு, பழசாக போயிடுச்சு. அவர்களுக்கு மத்தியிலே இதெல்லாம் சுருக்கமாக சொல்கிறேன், இதை சொன்னால் ஒரு மணி நேரம் பேசணும். அவங்களுக்கு மத்தியிலே ஒரு ஆலோசனை வருகின்றது, இதை நாம் புதுப்பிக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். அவருக்கு அதற்கு பொருளாதாரம் வேணும், உழைப்பு செய்வதற்கு ஆள் வேணும். இப்படி எல்லாம் அவர்கள் ஆலோசனை செய்கின்ற போது, சரி, ஒவ்வொரு கோத்திரத்தாரும் அங்கே வந்து கோத்திரத்தாருன்னு சொன்னால் ஹாஷிம் கோத்திரத்தார், குறைஷி கோத்திரத்தார், இப்படி பல வகையான பிரிவு பிரிவாக இருப்பார்கள், பல கூட்டங்களாக இருப்பார்கள். அப்போ ஒவ்வொரு கூட்டத்தினரும் என்ன செய்தார்கள் சொன்னால், நாங்கள் இந்த பள்ளிக்காக வேண்டி இந்த இந்த சுவரை கட்டித் தருகின்றோம், இந்த பகுதியை நாங்கள் முடித்து தருகின்றோம், அந்த பகுதியை நாங்கள் முடித்து தருகின்றோம். அனைவரிடத்திலுமே என்ன இருந்தது? ஒரே யோகபித்த கருத்து, எப்படியும் நாம் இந்த பள்ளியை புதுசாக கட்ட வேண்டும் என்றதிலே ஆர்வத்தோடு செயல்படுகின்றார்கள். அப்படி கட்டி எல்லாம் அவரவர்கள் உழைப்பு செய்து கட்டி முடித்து விட்டார்கள். எந்த அளவுக்கு ஒற்றுமையாக சிறப்பாக அந்த கட்டிடத்தை கட்டி முடித்தார்களோ, முடித்த உடனே ஒரு பிரச்சனை வருகின்றது. முடிக்குகின்ற தருவாயில் ஹஜருல் அஸ்வத் என்று சொல்லக்கூடிய ஒரு கல், அவருக்கு சுவர்கரோகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட கல். இந்த கல்லை எடுத்து வைக்கின்ற விஷயத்திலே அவர்கள் மத்தியிலே தகராறு வருகிறது. இது நாங்கள் தான், எங்களுக்கு தான் சொந்தம், நாங்கள் தான் எடுத்து வைக்கணும். இல்லை எங்கள் குடும்பம் தான் பெரிய குடும்பம், நாங்கள் தான் எடுத்து வைக்கணும், நாங்கள் தான் இதுக்கு அதிகமான செலவு பண்ணியிருக்கிறோம், நாங்கள் தான் எழுத வைக்கிறோம், எங்கள் கையால் தான் எடுத்து வைக்கணும். அப்படி ஒவ்வொருத்தங்களும் அவர் அவர்கள் எந்த அளவுக்கு வந்து விட்டார்கள்னு உரையிலே இருக்க வாளை எடுத்துக்கொண்டு ஒருவரை ஒருவர் சண்டையிடுவதற்கு தயாராகிவிட்டார்கள். ஒருவரை ஒருவர் சண்டையிடுவதற்கு தயாராகிவிட்டார்கள். அப்பொழுதே ஒருத்தரை ஒரு யோசனை சொன்னார், எப்பா நீங்களாம் சண்டை போடாதீங்க, இவ்வளோ நாளாக நம்மெல்லாம் ஒற்றுமையாக இருந்து ஒரே இதாக இருந்து இந்த பள்ளிவாசலை இந்த அளவுக்கு கட்டி நாம் சரி பண்ணிட்டோம், இனிமேல் நாம் தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஆகையினால நான் ஒரு யோசனை சொல்கிறேன், நாளைக்கு காலையில் ஃபஜருக்கு யார் பள்ளிவாசலுக்கு முதல்ல வர்றாங்களோ அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி நாம் கேட்டுக்கலாம். சரிங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சிடலாம். அப்போ காலையில் யார் வர்றா? நபிகள் பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத் தொழுகைக்காக வேண்டி விடியகாலில் அதிகாலையில் எழுந்து பள்ளி வாயிலே நுழைகிறார்கள். இந்த காட்சியை ஒரு சிலர் பார்க்குகின்றார்கள். இந்த நேரத்தில் இந்த பள்ளியில் முதலாவது யார் நுழைவது? எல்லோரும் விடிந்த பிற்பாடு பார்க்குகின்றார்கள். நபிகள் சாஹிப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்திருக்கின்றார்கள்.
அவர் நேர்மையானவர், உண்மையானவர், சத்தியமானவர். அவர் சொன்னால் எதுவாக இருந்தாலும் அவர் சொன்னால் அது சரியாக இருக்கும். அவரை மீ அவர் அவர் எதை சொன்னாலும் சரி அது எல்லோருக்கும் பொருத்தமானதாக இருக்கும் என்று என்று எல்லோரிடத்திலேயும் நம்பிக்கை இருக்கின்றது. அவர்கள் காபிர்களாக இருந்தாலும் குறைஷிகளாக இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வெறுப்பை காட்டக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர் சொன்னால் சொன்னதுதான், அவர் உண்மை உண்மைதான் சொல்லுவார் என்ற நம்பிக்கை அவருடைய உள்ளத்தில் இருந்த காரணத்தினால் அவர் என்ன சொல்கின்றாரோ அதன்படி செய்யலாம். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சுருக்கமாக அங்கே சொல்கிறேன், உடனே ஒரு பெரிய போர்வையை கொண்டு வர சொன்னாங்க. பெரிய போர்வையை கொண்டு வர சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கல்லை தூக்கி போர்வையில் நடுப்புற வச்சாங்க. எல்லாரும் வாங்க, ஒவ்வொரு குளத்தில் இருக்கிறவங்க ஒவ்வொரு ஒவ்வொரு கோஷ்டி ஒவ்வொரு குளம் சொல்கிறோமில்ல, அவங்களெல்லாம் எல்லாரும் வாங்க, ஆளுக்கு ஒரு மூளையை பிடிங்க, எல்லாரும் தூக்கி கல்லை வைக்கிற இடத்துல கொண்டு வைங்க. எல்லாரும் தூக்கி கல்லை வைக்கிற இடத்துல வச்ச உடனே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கல்லை தூக்கி எங்கே வைக்கணுமோ, இப்போ எங்கே வைக்கப்படுகின்றதோ அந்த இடத்துல வைத்து வைத்த உடனே எல்லோருக்கும் பெரிய சந்தோஷமாகி விடுகின்றது. எப்படி சண்டை பிடித்து கொண்டிருந்தார்களோ, வாளை எடுத்து ஒருவரை ஒருவர் வெற்றி கொள்வதற்கு தயாராகி கொண்டிருந்தார்களோ, அவர்களாம் இப்படி எப்படி ஆயிட்டார்கள்? எல்லோருடைய மனசிலே மகிழ்ச்சி, சந்தோஷம். முகமது நல்ல ஒரு காரியத்தை செய்தார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழக்கூடியவர்களாகவும், இப்படியாக அவர்களுடைய வாழ்க்கையில் இன்னும் எவ்வளோ பேசணும்னா நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம், பின்னாடி நிறைய இருக்கிறாங்க. அதனால் அல்லாஹ்வுடைய கிருபையினால் அதுபோன்று நாம் எந்த ஒரு காரியம் செய்தாலும் நாம் அனைத்து விஷயங்களிலையும் நாம் ஒற்றுமையாக இருந்து செயல்பட வேண்டும். எந்த நம்முடைய கொள்கை, நம்முடைய கோட்பாடுகள், நம்முடைய செயல்பாடுகள் வேறு வேறு எப்படி இருந்தாலும் சரி, பள்ளிவாசல் வருகின்ற போது அதில் நாம் முழுமையாக நம்முடைய அர்ப்பணிப்பை செய்து இறைவனுக்காக வேண்டி செய்கிறோம், அல்லாஹுக்காக வேண்டி செய்கின்றோம் எந்த உறுதியோடு செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய வெற்றியையும் மகிழ்ச்சியும் தருவான் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் அதற்கான அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். ஹஸரத் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நீண்ட ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் நிறைந்த செல்வத்தையும் தருவானாக.